அதே மாதிரி இந்த பயிற்சியை நீங்க அனுதினமும் பயிற்சி செஞ்சு வந்தீங்கன்னா கட்டாயம் உங்களுடைய மூச்சினுடைய எண்ணிக்கை வந்து குறைய ஆரம்பிக்குங்க. பாருங்க, நிமிடத்திற்கு எழுபதுல இருந்து எழுபத்தி ரெண்டு மூச்சு இழுத்து விடக்கூடிய ஒரு நாய் எடுத்துட்டீங்கன்னா அதனுடைய ஆயுள் காலம் வெறும் பதினஞ்சு வயது தாங்க. ஆமாம். அதே மாதிரி நிமிடத்திற்கு மூணுல இருந்து அஞ்சு மூச்சு இழுத்து விடக்கூடிய ஒரு ஆமை எடுத்துட்டீங்க அப்படின்னா அதனுடைய ஆயுள் காலம் முந்நூறுல இருந்து ஐநூறு வருடங்க. அதே போல நிமிடத்திற்கு ஒரு மூச்சு இழுத்து விடக்கூடிய ராஜநாகம் அதனுடைய ஆயுள் காலம் எழுநூறுல இருந்து தொள்ளாயிரம் வருடங்க. பாருங்க, ஒவ்வொரு உயிரினமும் அதனுடைய ஆயுள் காலம் எப்படி நிர்ணயிக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனுடைய மூச்சினுடைய எண்ணிக்கையை வச்சுட்டாங்க. அப்போ மனிதனான இந்த உயிரினம் மூச்சினுடைய எண்ணிக்கையை நம்ம குறைக்க குறைக்க, அதாவது நிமிடத்திற்கு நம்ம சராசரியா உடற்பயிற்சிகள் செய்யாம மூச்சு பயிற்சிகள் செய்யாம சில இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு சராசரியான அவருடைய மூச்சினுடைய எண்ணிக்கை இன்னைக்கு பதினாறை தாண்டிருச்சுங்க. ஆமாங்க, சில பேருக்கு பதினெட்டு இருபதுலாம் இருக்குங்க ஒரு நிமிடத்திற்கு. அவங்களுடைய ஆயுள் காலம் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஆனா இதே பயிற்சியை நீங்க ஒரு இருபத்தி ஒரு நாள் நீங்க செஞ்சு வாங்க. அதன் பிறகு உங்களுடைய மூச்சினுடைய அளவு குறையுதா என்னங்கிறத நீங்களே உணர்ந்து பார்க்கலாம். ரொம்ப அற்புதமான பயிற்சி. மூச்சினுடைய எண்ணிக்கை நிமிடத்திற்கு குறைய குறைய உங்களுடைய கோபம் குறையும். ரெண்டாவது, உங்களுக்கு எப்பயுமே அந்த புத்தி கூர்மை அதிகமாகும். எந்த ஒரு செயல்லையுமே நிதானம் இருக்கும், ஒரு அமைதி இருக்கும். எதையுமே நீங்க சுமூகமா ஒரு அமைதியான மனநிலையோட புத்தி கூர்மையோட நீங்க செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. அது உங்களுடைய அனுபவத்திலே நீங்க உணர ஆரம்பிக்கலாம். ஒரு இருபத்தி ஒரு நாள் செஞ்சு பாருங்க. அதன் பிறகு நீங்க இதனுடைய அனுபவங்களை நீங்க நல்லா உணர ஆரம்பிப்பீங்க.